நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். இந்த நாளுடைய செய்தியின் வேளைக்காக வாசியுங்கள். சங்கீதம் 121:4. சங்கீதம் 121:4. சத்தமாய் வாசியுங்கள்.
இதோ, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை.
ஆண்டவர் நமக்காக செயல்படுகிற ஆண்டவர், நம்ம விசுவாசிக்கிற ஆண்டவர், நமக்காக நம்மை உண்டாக்கின ஆண்டவர் அவருடைய குணாதிசயங்களை குறித்து சங்கீதத்தில் எழுதி வைத்திருக்கிறாங்க. என்ன எழுதி வைத்திருக்கிறாங்க? இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அப்போ தூக்கம் என்பது ஆண்டவருக்கு அது தூரமான காரியமாக இருக்கிறது. ஆண்டவர் நம்மை எப்பொழுதும் பாதுகாக்கிறார். எப்பொழுதும் நமக்காக அவர் என்ன பண்றாரு? செயல்படுகிறார். ஆனா நம்மை பொறுத்தவரை, என்னை பொறுத்தவரை, மனிதனை பொறுத்தவரை அவன் 8 மணி நேரம் என்ன பண்றான்? 8 மணி நேரம் என்ன பண்றான்? வேலை பார்க்குறாங்க. 8 மணி நேரம் அவனுடைய சொந்த காரியங்களுக்காக உபயோகம் பண்றாங்க. 8 மணி நேரம் என்ன பண்றாங்க? நன்றாய் படுத்து என்ன பண்றாங்க? தூங்கி அவர்கள் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அது கண்டிப்பாக வேண்டியது. ஆனா அந்த 8 மணி நேரம் சொல்றாங்க, அநேகர் அதுக்கு உள்ள தூங்குறாங்க. அநேகர் என்ன பண்றாங்க? அவங்க எப்பெல்லாம் தூக்கம் வருதோ அப்பெல்லாம் என்ன பண்றாங்க? தூங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால வேதம் சொல்லுகிறது, ஒரு வசனம் வாசிங்க, நீதிமொழிகள் 10:5. அங்கே
கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தியுள்ள மகன், அறுப்பு காலத்தில் தூங்குகிறவனோ லட்சையை உண்டாக்கிறவன்.
தூக்கம் வாழ்க்கையில அளவுக்கு அதிகமாக செல்லும் என்றால் நாம் செயல்பட வேண்டிய நேரத்தில் நாம் அந்த மாதிரி தூக்க நிலையில இருப்போம் என்றால் நமக்கு ஆசீர்வாதத்தை என்ன செய்ய முடியாது? அனுபவிக்க முடியாது. அறுப்பின் நாட்களில் போய் நின்னா கூட அங்க என்ன சொல்லுவாங்க? உங்களுக்கு இங்க என்ன இல்லை? இடம் இல்லை. ஏன் தூங்கி போனீங்க? இப்போ வேதாகமத்துல அநேகர் என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? என்ன பண்ணிருக்காங்க? தூங்கி இருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்க? என்ன மாதிரி உங்களை மாதிரி என்ன பண்ணிருக்கிறாங்க? நல்லா படுத்து தூங்கி இருக்காங்க. நம்மள மாதிரி சாதாரண ஆட்கள் கிடையாது. ஜனத்தை அசைத்தவர்கள், ஆண்டவருடைய வல்லமையில மேலோங்கி நின்னவங்களாம் என்ன பண்ணிருக்கிறாங்க? தூங்கி இருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? ஒருவேளை நாமும் இதுபோல தூங்கி கொண்டு இருப்போம் என்றால் என்ன செய்வார் ஆண்டவர் என்பதை பார்க்கத்தான். வாசியுங்கள். 1 ராஜாக்கள் 19வது அதிகாரத்துல 7வது வசனம். 1 ராஜாக்கள் 19:7. அங்கே ஒரு பெரிய தீர்க்கதரிசி படுத்து தூங்குகிறார். வாசிங்க.
கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ யார்ட்டமா சொல்றாங்க? எலிசா கிட்ட, சாரி, எலியா கிட்ட சொல்றாங்க. எலியா என்பவர் யார்? பழைய ஏற்பாட்டில் அதி பயங்கரமான தீர்க்கதரிசி. ஆண்டவரே சொல்றாரு, யாரு? இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு. அவருடைய பாடு மரணங்களை அறிவிக்க அந்த மலையில வந்தவர் அவர்தான் எலியா. ஆனா அவருக்கு என்ன வந்தது? ஒரு சோர்வு வந்தது, ஒரு பயம் வந்தது. அந்த யேசபேல் அவனுக்கு விட்ட அந்த சவாலால, அவனுக்கு கொடுத்த நெருக்கடியால, அவனுக்கு கொடுத்த அந்த மிரட்டலால அவன் என்ன பண்றான்? சோர்வடைகிறார். அவன் வாழ்க்கையில என்ன பண்றாரு? மிகவும் களைப்படைந்தவராய் பயமடைந்தவராய் அந்த சூறை செடிகளுக்குள்ளே போய் அவர் என்ன பண்றார்? படுத்துக்கொண்டு நித்திரை செய்கிறார். என்ன பண்றார் ஐயா? நானும் சில நாளைக்கு யோசிப்பேன், நான் தான் தூங்குறேன்னா நமக்கு முன்னால பெரிய பெரிய தீர்க்கதரிசிகளை படுத்து என்ன பண்ணியிருக்கிறாங்க? தூங்கி இருக்கிறாங்க. அதுல ஒரு ஆள் தான் யாரு? எலியா. எதற்காக படுத்து தூங்கினாரு சொல்லுங்க பாப்போம்? அவருக்கு வந்த மிரட்டல்கள், அந்த சூழ்நிலைகள் சாதகமா இல்லை, அவனுக்கு வந்த பயம், அவனுக்கு வந்த நெருக்கடிகள், அவனுக்கு இனிமே என்னால் சர்வீவ் பண்ண முடியாது. ஆண்டவருடைய வல்லமையை பெற்றவன், அக்கினியை இறக்கினவன், எத்தனையோ பேர்களை என்ன பண்ண ஆண்டவருக்காக கொலை பண்ணி பார்த்துருக்கான். ஆனா இவனுக்கு நேராக ஒரு மிரட்டல் வருகிறது. நாளை இந்நேரம், இன்னும் வித்தின் 24 ஹவர்ஸ்ல எலியாவுடைய தலை என்ன செய்யப்படும்? வாங்கப்படும், எலியா கொலை செய்யப்படுவார் என்று மிரட்டல் அந்த அரசாங்கத்தை சார்ந்த மக்களாலே சொல்லப்படுகிறது. எலியா பார்க்கிறான், அவங்க கையினால நான் என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யக்கூடாது, சாகக்கூடாது. ஏன்னா ஆண்டவருடைய அக்கினியை இறக்கின, ஆண்டவருடைய வார்த்தையை போதித்த, ஆண்டவருக்காக வைராக்கியமாக எழுந்து நின்ற. ஆனா எனக்கு ஒரு மிரட்டல் வருகிறது, அதனால அவங்க என் வாழ்க்கையில இப்படி ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னால ஆண்டவரே போதும், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையை நீங்களே என்ன பண்ணிக்கொள்ளுங்க, பார்த்து கொள்ளுங்க, எடுத்துக்கொள்ளுங்க, என்னுடைய காலத்துக்கு முன்னாலே கணக்கு என்ன செஞ்சிருங்க, முடிச்சிருங்க. அதான் அர்த்தமா? ஆண்டவரே நீர் எத்தனை நாட்கள் காலம் வச்சிருக்கீங்களோ அதுக்கு முன்னால அட்வான்ஸா என்ன பண்ணிருங்க, என் கணக்கை பார்த்து முடிச்சிருங்க, இனிமே நான் போதும் ஆண்டவரை சொல்லி அவர் என்ன பண்றார், படுத்து தூங்குகிறார். வேதம் என்ன சொல்லுது? வேதம் என்ன சொல்லுது? இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ரோமர் 13:11 என்ன வாசித்தோம்? விசுவாசிகளாகிய நாம் ஆண்டவருக்காக உற்சாகமாய் செயல்பட வேண்டும். எல்லாம் கையை தட்டி சொல்லுங்க, ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளாகிய நாம் எப்படி செயல்பட வேண்டுமா? ஊக்கமாய் அல்ல, இல்லது சோர்வாய் அல்ல, இல்லது உற்சாகம் இழந்த நிலையிலே அல்ல, ஏனோ தானோ என்று அப்படிப்பட்ட நிலையிலே அல்ல, உற்சாகமாய் செயல்பட வேண்டும். எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? எலியா படுத்து அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு. பரலோகம் பார்க்குது, ஆண்டவர் பார்க்கிறார். இந்த எலியா தான் ஒரு எலிசாவை அறிமுகம் செய்ய வேண்டும். ஆமென், கையத்தட்டி சொல்லுங்க. இந்த படுத்து தூங்குகிற எலியா தான் என்ன பண்ணணும்? எலிசாவை எழுப்பி அறிமுகம் செய்ய வேண்டும். அதோடு மட்டும் அல்ல, கிறிஸ்துவுடைய பாடு மரணங்களை குறித்து என்ன பண்ண வேண்டும்? அங்கே மறுரூப மலையிலே அவரோடு பேச வேண்டும். அதை பேதுரு பார்க்க வேண்டும். இத்தனை காரியங்கள் இவன் மேல இருக்கிறது. இவன் என்ன சொல்றாரு? போதும் ஆண்டவரே, என்னுடைய கணக்கை முடிச்சிருங்க. எல்லாம் கையை தட்டி சொல்லுங்க. உட்கார்ந்திருக்கிற இணைந்திருக்கிற நாம் படுத்து தூங்குவதற்கு, இல்லது சோர்வாய் இருப்பதற்கு, இல்லது ஏனோ தானோ என்று இருப்பதற்கு, சூழ்நிலைகளில் அடிப்படையிலே வாழ்வதற்கு நாம் படைக்கப்பட்டவர்கள் அல்ல. பரலோகம் பார்க்குது, எலியாவே இதுக்காகவா உனக்கு இவ்வளோ சிரமம் எடுத்த, இதற்காகவா உன் கூட இருந்து அக்னியை இறக்கினேன், இதற்காகவா இவ்வளவு வல்லமையாக நீ செயல்பட்டாய், நீ இப்பொழுது எழும்பு. ஒருவேளை படுத்துட்ட பரவாயில்ல, அவனை தட்டி எழுப்பி அவன் எழுந்திருந்து அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுக்குறாங்க. அன்னைக்கு கொடுத்தது அப்பமும் தண்ணியும், இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்தது வசனத்தையும் வாக்குத்தத்தத்தையும் ஆவியின் அபிஷேகத்தையும் கொடுக்கிறார். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. அவைகள் தான் நம்முடைய சோர்வுகளை போக்கும். எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க. ஒருவேளை சோர்ந்திருக்கிற நான் இதற்காக படைக்கப்பட்டவன் அல்ல. சத்தமா சொல்லுங்க பார்ப்போம். ஒருவேளை வாழ்க்கையில எந்த நிலையில நீங்க இருந்தாலும், வாழ்க்கையில எந்த சூழ்நிலையில அடிப்படையில நீங்க தூங்கி கொண்டு போதும் இப்படியே போயிடுவோம் இதே போகட்டும் சொல்லி இருந்தாலும், அதற்காக படைக்கப்பட்ட நீங்கள் அல்லவே அல்ல. அது ஆவிக்குரிய காரியங்களாக இருக்கட்டும், இல்லை வியாபார காரியங்களாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுடைய குடும்ப காரியங்களாக இருக்கட்டும், நீங்கள் எழுந்திருந்து ஆண்டவருக்காக உற்சாகமாய் செயல்படுங்கள். கையத்தட்டி சொல்லுங்க. இந்த காலை வேளையில நாங்கள் எல்லாரும் ஆண்டவருக்காய் எழுந்து செயல்படுவோம். அல்லேலூயா. அடுத்ததாக ஒருவர் படுத்து தூங்குறாங்க பாருங்க. வாசியுங்கள். மத்தேயு 26:40. மத்தேயு 26:40.
பின்பு அவர் சீஷர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா?
ஆ ஆ வாசியம்மா, வாசி.
நீங்கள் சோதனைக்குட்படாத படிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார்.
இங்க யாருமா படுத்து தூங்குனாங்க? யாரு? ஆண்டவருடைய பாடு மரணங்களுடைய அந்த வேளையில அந்த கெத்செமனே தோட்டத்துல ஆண்டவர் பிதாவுடைய சித்தத்துக்காக அவர் ஜெபிக்கிறார். 3 முறை ஜெபிக்கிறார். அதற்காக பேதுருவையும் அந்த 2 பேர்த்தையும் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் ஜெபம் பண்ண சொன்னா இவங்க என்ன பண்றாங்க? கொரட்டை விட்டு நல்லா என்ஜாய் பண்ணி தூங்குறாங்க. ஆண்டவர் அங்க முட்டி மோதி கொண்டிருக்கிறார். பிதாவே, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது, ஆகிலும் என்னுடைய சித்தம் அல்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நடக்கட்டும் சொல்றாரு. அவருடைய வேர்வை வந்து இரத்தத்தின் துளிகளாக அங்கே விழுந்து கொண்டிருக்கிறது. தேவ தூதன் அவரை என்ன பண்றாங்க? பலப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்தது. ஆனா அவருடைய சீஷர்கள்ல முக்கியமாக பேதுரு என்ன பண்றார்? நன்றாய் படுத்து கொரட்டை விட்டு தூங்கி கொண்டிருக்கிறார். உடனே ஆண்டவர் கேட்கிறார், பேதுருவே, நான் உனக்கு ஜெபம் பண்ண சொன்னேனே, எனக்காக ஜெபிக்க சொன்னனே, எனக்காக பிதா கிட்ட நீ நல்லா ஸ்தோத்திரம் பண்ண சொன்னனே, எனக்காக நீங்கள் வேண்டுதல் செய்ய சொன்னனே, ஆனா நீங்க என்ன பண்றீங்க? கொரட்டை விட்டு தூங்கி கொண்டு இருக்கிறீர்கள்.
எவ்வளவு நேரம் கையை வச்சு தூங்குவீங்க? இன்னும் கொஞ்சம், சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், அப்புறம் பார்க்கலாம், ஞாயிற்றுக்கிழமை அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், இன்னும் கெட்டா போச்சு, போகலைன்னா என்ன சொல்லிடுவோம், தலைவலிச்சது, வண்டியே ஸ்டார்ட் ஆகலை, இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும். உன்னுடைய வறுமை எப்படி வருமா? ஆயுதம் அணிந்தவனை போல உன்னை சூழ்ந்து கொள்ளும். சோம்பேறியே, எவ்வளவு நேரம் தூங்குவாய்? ஆண்டவர் கேட்கிறார், பேதுருவே, உனக்கு 3.5 ஆண்டுகள் எவ்வளவு ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கிறேன், எவ்வளவு காரியங்களை சொல்லி கொடுத்தேன், ஆனால் எப்பொழுது நீ எனக்காக ஜெபிக்க வேண்டுமோ அப்பொழுது நீ செயல்படவில்லை. என்ன பண்ற? தூங்குகிறாய். அதுக்காக சொல்றாரு, என்ன சொல்றாரு? மாம்சம் இப்படித்தான் இருக்கும், ஆவியில உற்சாகமாய் செயல்பட வேண்டும். எல்லாரும் சொல்லுங்க, எங்களுடைய சோர்வுகள் மத்தியில, எங்களுடைய எல்லா நிலைமைகள் மத்தியில ஆண்டவருக்காக ஆவியிலே உற்சாகமாய் இருப்போம். கையை தட்டி சொல்லுங்க, ஆண்டவருக்காக செயல்படுவோம். எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க, யாருக்கு ஜெபிக்க வேண்டுமோ, ஆண்டவர் உங்க உள்ளத்துல யாருக்காக ஜெபிக்க சொல்லுகிறாரோ, அல்லது ஏதாவது சூழ்நிலைக்காக ஜெபிக்க வேண்டும் என்றால் நீங்க வாயை திறந்து அந்த சூழ்நிலைகளுக்காக, நபருக்காக, உங்களுக்காக, ஆலயத்துக்காக, ஊழியத்துக்காக கண்டிப்பாய் ஜெபிக்க வேண்டியது நம்ம மேல விழுந்த கடமையாயிருக்கிறது. எல்லாரும் எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? எத்தனை பேர் இனியும் நாங்க இப்படித்தான் ஜெபிப்போம் சொல்றவங்களாம் சத்தம் ஆமீன் சொல்லுங்க, சத்தம் ஆமீன் சொல்லுங்க, சத்தம் ஆமீன் சொல்லுங்க. சரி, எத்தனை பேரு உங்க தேவைகளுக்கு இல்லாம மற்ற காரியத்துக்காக ஜெபிக்கிறீர்கள் சொல்ல முடியுமா? நீங்களும் என்ன பண்ணுங்க, கேளுங்க, ஆண்டவரே, அதர் தேன் எங்க பிஸ்னஸ் இல்லாம வேற எதுக்கு ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்க வேண்டும்? அது இல்லாம அப்படியே படுத்து படுத்து தூங்குனீங்கன்னா நீங்களும் தூங்கிடுவீங்க, உங்க ஆசீர்வாதமும் உங்களோடு இணைந்து தூங்க ஆரம்பித்து விடும். பேதுருவே என்ன பண்ண, எழுந்திரு. 2 முறைகள் எழுப்பினார். அப்போ என்ன பண்ணிட்டாரு? விட்டு விட்டார். தேவ சித்தம் நிறைவேறினது. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நடக்கு. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டின் காரியங்கள்லாம் அதுக்கப்புறம் தான் வருது. அப்போ இது நமக்கு ஒரு நல்ல உதாரணமாய் அமைகிறது. பேதுருவே படுத்து தூங்குறாருன்னா நமக்கும் அப்படி சூழ்நிலைகள் வரத்தான் செய்யும். நான் ஒன்றும் குற்றமோ குறையோ சொல்லலை. அந்த சூழ்நிலைகள் நமக்கு வரக்கூடாது, அவைகளை நம்ம அனுமதிக்க கூடாது, அவைகளை நம்ம ஜெயிக்க வேண்டும். எல்லாரும் சொல்லுங்க, என் மாம்சம் பலவீனம் உள்ளதுதான், ஆண்டவர் கொடுத்த ஆவியின் அபிஷேகம் அது என்னை தாங்குவதாக, உற்சாகமாய் தாங்குவதாக. எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க, எனக்குள்ள இருக்கிற மாம்சம் பலவீனமானதுதான், ஆனா ஆண்டவரோடு இணைந்திருக்கிற ஆவியின் அபிஷேகம் என்னை உற்சாகப்படுத்துவதாக. கையை தட்டி சொல்லுவோமா? எல்லாம் கையை தட்டி சொல்லுவோமா? ஆமேன், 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 ஆமேன். அப்போ அடுத்தது ஒருத்தர் நல்ல படுத்து தூங்கினார். அவர் யாரு? யோனா. வாசியுங்கள், யோனாவுடைய புத்தகம் 1வது அதிகாரத்துல 3வது வசனம் வாசியுங்கள். அந்த யோனா என்ன பண்ணாரு?
அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்சீசுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்சீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவர்களோடே தர்சீசுக்கு போக கப்பல் ஏறினான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்புறம்
கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார்.
ஆ
அதனால் கடலிலே கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று.
ஆ
அப்பொழுது கப்பற்காரர் பயந்து அவனவன் தன் தன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்து பாரத்தை லேசாக்கும்படி கப்பலில் இருந்த சரக்குகளை சமுத்திரத்தில் எறிந்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
யோனாவோ வென்றால் கப்பலின் கீழ்த்தட்டில் இறங்கி போய் படுத்து கொண்டு அயர்ந்து நித்திரை பண்ணினான்.
ஆண்டவருடைய சமூகத்துக்கு எதிராக சென்றாய் என்னதான் வரும்? தூக்கம்தான் வரும். கவனமாக இருங்க. ஐயா ஜெபம் பண்ண முடியல, சர்ச்சைக்கு உட்கார்ந்தாலே தூக்கம் வருது, வேதத்தை வாசிக்க முடியல, எதிர்மறையான எண்ணங்களே வருது. ஏன்னா இருக்கோமோ? ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிராக இருந்தா என்னதான் வரும்? தூக்கம் இல்லை, சாதாரண தூக்கம் இல்லை. என்ன தூக்கம் வந்தது? அயர்ந்த தூக்கம். எங்க போய்? கப்பல்ல கீழே லோயர் பெருத்துமாங்கல்ல, அங்க போய் படுத்து நன்றாக இழுத்து மூடி தூங்கினார். வெளியில என்ன நடக்கு? கடல் கொந்தளிக்கிறது. கப்பல் உள்ள ஜாமான்லாம் தூக்கி வெளியே போட்டு எல்லாரும் ஆண்டவரே ரட்சிங்க, மிகப்பெரிய ஆபத்துன்னு சொல்லும் பொழுது யோனா என்ன பண்ணாரு? அயர்ந்த நித்திரை. என்ன காரணம் தெரியாம? மனசாட்சி அங்க லாக்காய் போச்சு. என்ன ஆயிட்டு?
மனசாட்சி வேலை செய்யவில்லை. அங்கே ஒரு ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு மாறாக எதிராக அங்கே ஷட் டவுன் பண்ணதுனால இவருக்கு மிகப்பெரிய நித்திரை வந்தது. ஒருவேளை எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, நம்மளாம் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, சோர்வா இருக்கீங்களா? அளவுக்கு அதிகமா சோர்வா இருக்கீங்களா? எது மேலேயும் ஆண்டவர் மேல உங்களுக்கு பிரியம் இல்லையா? நீங்க செய்யறது தான் சரின்னு சொல்றீங்களா? நான் இப்படித்தான் இருப்பேன், யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேன், இப்படித்தான் இருப்பேன், அப்படித்தான் இருப்பேன் சொல்றீங்களா? ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிராக இருக்கிறீர்கள். அப்போ உங்களுக்கு இந்த சோர்வு வரத்தான் செய்யும். தூக்கத்து மேல தூக்கம். ஆபத்துல ஜெபிக்க வேண்டிய நீங்க அசால்ட்டா இருந்தீங்கன்னா யோனாவுடைய நிலைமையிலே நீங்கள் இருக்கிறீர்கள். அவனை எழுப்பி விட்டு சொல்றாங்க, யோனாவே, நாங்க எல்லாம் இவ்வளவு ஆபத்துல இருக்கிறோமே, நீ மட்டும் இப்படி இருக்கிறியே. உடனே சொல்றான், என்ன வேணாலும் நடக்கட்டும், எப்படி வேணாலும் போட்டு சொன்ன உடனே அங்க சூழ்நிலை மாறுகிற தூக்கி என்ன பண்ணாங்க? கடல்ல போட்டாங்க. அங்கே ஆண்டவர் செயல்பட்டார். அவனை கொண்டு போய் எங்க சேர்க்கணுமோ கொண்டு போய் சேர்த்துட்டார். கையை தட்டி சொல்லுங்க, நீங்க எழும்பி பிரகாசிக்கவில்லை என்றால், நீங்கள் எழும்பி ஆண்டவருக்காக உற்சாகமா செயல்படலைன்னா ஆண்டவருக்கு தெரியும் உங்களை எப்படி திருப்பி கொண்டு போகணும். ஆண்டவருக்கு தெரியும். கையை தட்டி சொல்லுங்க. ஒருவேளை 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 யோனாவை மாதிரி நாம் இருப்போம் என்றால் நீங்களே எழுந்திருங்க, நாமளே எழுந்திருவோம், ஆண்டவருக்காக உற்சாகமாய் செயல்படுவோம். இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. விசுவாசிகள் எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்பட்டீங்கன்னா ஆசீர்வாதங்களை அடைந்து கொள்ளலாம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக.